ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வெயில் காலத்தில் ரோஸ் செடி எப்படி பராமரிக்கிறத பற்றி பார்க்கலாம். பூத்த பூ எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருங்க. அது எல்லா எனர்ஜியும் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி சக்கர்ஸ் வரும், செடி கீழே வேர்லேருந்து வரும். அந்த சக்கர்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. கை வச்சு லேசாக அப்படி தட்டினாலே வந்துடும். இது வந்து பேசல், இதை எடுத்துடாதீங்க. சக்கர்ஸ் வந்து தாய் செடியிலேருந்து வரும். இங்கே பாருங்கள், வேருக்கு அடியிலேருந்து வரும். இந்த மாதிரி சக்கர்ஸ் எல்லாம் ஒடிச்சு விட்ருங்க. இது நிறைய எனர்ஜி எடுத்துக்கிறோம். இதில் பூவெல்லாம் பூக்காது. இது வந்து மேலே நம்ம செடி வளர்ச்சியை குறைச்சிரும். அதனால் இந்த சக்கர்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடணும். இப்படி பண்ணாலே வந்துடும். இல்லைன்னா கட்டர் வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. வாரத்துக்கு ஒரு தடவை ஹியூமிக் கண்டிப்பாக கொடுக்கணும். இது வந்து 1 ml 1 litre வாட்டரில் நீங்கள் இதை லிக்விட் ஃபார்மில் இருக்குது, நீங்கள் ஹியூமிக் கொடுங்க. பாருங்கள், இப்படியெல்லாம் தண்ணியில் நல்லா கலந்துட்டு எல்லா செடிக்கும் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக செடிகளுக்கு கொடுங்க. கிரானியூல்ஸ்லேயும் இருக்குது, இந்த மாதிரி வாங்கிக்கிறலாம். நீங்கள் அக்ரி ஷாப்ஸ்லலாம் கிடைக்கும். இந்த மாதிரி ஹியூமிக் வாங்கி கொடுக்கலாம். மல்ச்சிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட். எல்லா செடிகளுக்கும் இந்த மாதிரி மூடாக் போட்டு விட்ருங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டான ஷேட் நெட் ஏதாவது இருந்தால் அதை வச்சு கவர் பண்ணிவிடுங்க. மண்ணில் வச்சுருக்க செடிக்கு கொக்கோ பீட்டே போட்டு நீங்கள் கவர் பண்ணிடலாம். மாதத்துக்கு ஒரு தடவை போன் மீல் ஒரு 2 டீஸ்பூன் உங்கள் மண்புழு உரத்தோடு சேர்ந்து நீங்கள் கொடுக்கலாம். போன் மீல் பிடிக்கலைன்னா ராக் ஃபாஸ்பேட் கொடுக்கலாம். அது ஒரு 1/2 டீஸ்பூன் மண்புழு உரத்தோடு சேர்த்து நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி மேலே ஏதாச்சும் நான் இந்த மேலே அந்த கொடிக்கு கீழே செடிகளை வச்சுருக்கேன். ரொம்ப வெயில் ரொம்ப தாக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் 12 மணி வரைக்கும் வெயில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது மாதிரி ரீபாட் எதுவும் பண்ணிடாதீங்க இந்த டைமில். நீங்கள் புதுசாக செடி வாங்கியும் வைக்காதீங்க. காலையிலையும் சாயங்காலையும் நல்ல ஒரு ஷவர் கொடுங்க. செடி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாமல் ரொம்ப தள தளன்னு வளரும். Thank you friends.